முருகன் என்பவரும் சுனில்குமார் என்பவரும் அதே ஒரே கிராமத்தை சார்ந்தவர்கள் தான். அங்கே சம்பவம் என்ன என்று விசாரித்தால், சுனில்குமார் திம்பம்பட்டி பகுதியில் இருக்கக்கூடிய மாற்று சாதி பெண்ணை, அதாவது கனிஷ்கா என்கிற ஒரு பெண்ணை காதலித்து வந்திருக்கிறார். கடந்த 2 மாதத்திற்கு முன்பாக இருவரும் வீட்டை விட்டு வெளியேறி ஒரு பகுதியில் குடியேறி இருக்கிறார்கள். இதனை அறிந்து கொண்ட கனிஷ்காவுடைய பெற்றோர்கள் சுனில்குமாரை தாக்கிவிட்டு அவர்களை கடுமையாக பேசிவிட்டு அந்த பெண்ணை மீட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இந்த புறம் முருகன் என்பவர் வேற ஒரு மாற்று சாதியினர் பெண்ணையும் அவரும் தனியாக காதலித்துக் கொண்டிருக்கிறார். அந்த பொண்ணும் திம்பம்பட்டி பகுதியில் அருகே இருக்கக்கூடிய ஒரு கிராமம் என்று சொல்லப்படுகிறது. இப்படி 2 பட்டியலினத்தை சார்ந்த மாணவர்களும் மாற்று சாதி பெண்ணை காதலித்திருக்கும் பொழுது பிரச்சனை ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில தான் சுனில்குமார் காதலித்த பெண், அதாவது கனிஷ்காவுடைய பெற்றோர்கள் ஏற்கனவே சுனில்குமாரை கடுமையாக எச்சரித்து ஒரு முறை தாக்கியிருக்கிறார்கள். அதன் பிறகு அந்த பெண்ணை மீட்டு கொண்டு வந்து அவருடைய ஊர் திம்மம்பட்டியில் வைத்திருக்கும் பொழுது அந்த பெண் அந்த எதிர்ப்பையை மீறி மீண்டும் சுனில்குமாரிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் மறுபடியும் தங்கள் பெண் வீட்டை விட்டு வெளியேற வேண்டுமா என்ற கோணத்தில் கடந்த 3 நாட்களுக்கு முன்பாக கடத்தெருவில் வைத்து மறுபடியும் அவரிடம் பிரச்சனை செய்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில தான் கடந்த 2 நாளுக்கு முன்பாக dharmapuri மாவட்டம் ஆரண்டள்ளிங்கிற பகுதியில் இந்த வாகன விபத்து ஏற்பட்டதா கூறப்படுகிறது. அதன் பிறகுதான் அவர்கள் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி காவல்துறை தரப்புல சொல்றாங்க. ஆனால் பெற்றோர்கள் அதற்கு மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. திட்டமிட்டு எங்களுடைய மகன்களை இந்த மாற்று சாதியில் காதலித்ததால் கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க, இது ஒரு ஆணவ படுகொலை அப்படின்னு சொல்லி அவர்கள் பெற்றோர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். அது மட்டுமல்ல, அந்த இறந்து போனவுடைய மாணவர்களுடைய உடலை வாங்காமல் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த நிலையில் அந்த 2 பேருடைய உடல்களும் dharmapuri அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் காவல்துறையோ இதுவரையிலும் அது குறித்து ஒரு முழுமையான விசாரணை நடத்தாமல் என்ன நடந்திருக்குது என்பது குறித்து ஒரு அறிக்கை வெளியிடாமல் இருக்கிறது. dharmapuri மாவட்டத்தை நம்ம சொல்லவே வேண்டாம். அந்த மாவட்டம் எப்படி, அங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது நம்ம கடந்த காலங்களில் தெரியும். அண்மை காலமாக அந்த மாவட்டங்கள் என்ன மாதிரி பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு என்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும். கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பாக அதே dharmapuriயில திவ்யா இளவரசன் காதலித்ததாக நம்ம ஒரு சம்பவம் நடந்ததை கேள்விப்பட்டிருப்போம். இதுவரையிலும் இளவரசன் எப்படி இறந்தார், அவருடைய மரணத்திற்கு யார் காரணம் அப்படின்னு குறித்து இதுவரையிலும் விடை தெரியாமல் இருக்கிறது. இப்படியான ஒரு சூழ்நிலையில தான் dharmapuri மாவட்டம் மட்டுமல்ல, பல மாவட்டங்களில் இந்த ஆணவ படுகொலை என்பது தலைவிரித்தாடுகிறது.